அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரம். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தை 24 நிமிடத்தை யாருமே தவற விடாதீங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் விதியை மாற்றக்கூடிய சக்தி இது மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த நேரத்துக்கு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம என்ன வேண்டி கேட்டாலுமே அது நிச்சயம் நடக்குங்கிறது தான் ஐதீகம். அதுவும் நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிறதுனால முருகப்பெருமானுடைய அருளோடும் நமக்கு பகவான் கிருஷ்ணருடைய அருளோடும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பணப்பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கும் கடனெல்லாம் தீரணும், வருமானங்கள் எல்லாம் பெருகணும்னு சொல்லிட்டு முருகனுடைய சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்கள் 6 தடவை சொன்னாலே போதுங்க. எளிமையான வழிபாட்டு முறை தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி கொண்ட வழிபாடு. அப்படிப்பட்ட ஒரு பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய சேனலை இன்றைக்கி அபிஜித் நட்சத்திர நேரம் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதற்கான அபிஜித் ஸ்துதியையும் அந்த நேரத்தில் 3 முறை சொல்லி ஆத்மார்த்தமாக உங்களுடைய வேண்டுதலை வைங்க. வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடக்கலை அப்படிங்கிற விஷயங்கள் கூட இந்த நேரத்தில் நம்ம வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயமாக நமக்கு நம்முடைய கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து சீக்கிரமே நடக்குங்கிறது தாங்க ஐதீகம். ஏன்னா இது மாதிரியான சக்தி வாய்ந்த நேரத்தை நம்ம எக்காரணம் கொண்டும் யாருமே தவறவிடக்கூடாது. அதுவும் நாளை வந்திருக்கக்கூடிய இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாமே அந்த பலிதம் செய்கின்ற ஒரு சக்தி இருக்குது. அதுவும் மார்கழி பிரம்ம முகூர்த்தத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷமான பலன்கள் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த நேரம் நாளைக்கு வந்து 5:21 மணிலேருந்து 5:45 மணி வரைக்கும் இருக்குது. இந்த இடைப்பட்ட 24 நிமிஷங்கள் தான் அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த நேரமானது நமக்கு நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிறது தான் விசேஷம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நமக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு தான். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், குடும்பத்துக்கு நல்லபடியாக வருமானம் பெருகணும். இப்போ ஏற்கனவே ஒருத்தவங்க வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பணமானது இனி நல்லா பெருகி வரணும், ஒரு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் அது மாதிரி கிடைக்கிறதுக்கு இந்த மந்திரத்தை சொல்லலாம். இப்போ கடனெல்லாம் எங்களுக்கு தீரணும், கடன் தீர்ந்து எங்களுக்கு வருமானங்கள் எல்லாம் பெருகி அது சேமிப்பாக மாறணும். ஏன்னா வரக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டு கடன் இல்லாத முருகனுடைய அருளால் நல்ல வருமானங்கள் அந்த சேமிப்பாக மாறக்கூடிய ஆண்டு அமையணுன்ட்டு நல்ல ஆத்மார்த்தமாக முருகப்பெருமானை நீங்கள் நாளை தினம் ஒரே ஒரு விளக்கு மட்டும், நம்ம தனியாக வந்து கிருஷ்ணருக்கு வந்து ஒரு அகல் விளக்கு சொல்லியிருக்கோம், நெய் அல்லது நல்லெண்ணெய். நிறைய பேர் முருகனுடைய வழிபாடும் செய்வீங்க. உங்களுக்கு முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் முருகனுக்கான ஏதாவது ஒரு விசேஷமான ஒரு தீப வழிபாடு பண்ணலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறதுனால இப்படி நம்ம தீப வழிபாடுகள் விசேஷமாக முருகனை நம்ம வழிபடுறப்ப நமக்கு அதீதமான பலன்கள் கிடைக்கும். நாளைக்கு வெத்தலை தீபம் ஏற்றலாம், 6 வெற்றலை போடலாம், இல்லாட்டி ஒரே ஒரு வெத்தலை மட்டும் வச்சுட்டு அந்த தீபத்தை கூட ஏற்றலாம். அப்படி எதுவுமே இல்லைம்மாங்கிறவங்க ஒரே ஒரு அந்த கிருஷ்ணருக்கு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு அந்த விளக்கே போதும் நமக்கு வந்து பொதுவாக இது மாதிரி மந்திரங்கள் சொல்வதற்கு. அப்படி நாளைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கடன்களும் தீரணும், வருமானங்கள் பெருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விசேஷமான மந்திரத்தை நம்ம 6 முறை சொல்லணும். அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஷம் சரவண பவ. ஓம் ஷம் சரவண பவ. இந்த ஒரு மந்திரமானது உங்களுக்கு முடியுங்கிற பட்சத்தில் 108 முறை சொன்னால் கூட விசேஷம்தான். நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நமக்கு அபிஜித் நட்சத்திர நேரத்தில் 24 முறை இந்த மந்திரத்தை, இது ஒரு வரி மந்திரம், நமக்கு வந்து அவ்வளோ நேரமெல்லாம் ஆகாது. நல்லா ஆத்மார்த்தமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், நமக்கு நல்லபடியாக குடும்பத்தில் இனி வந்து வாழ்க்கையில் கடன் வாங்காத ஒரு சூழலே நமக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி இந்த மந்திரத்தை நம்ம வந்து முருகப்பெருமானை வேண்டி வழிபாடு பண்ணுறப்ப நிச்சயமாக நமக்கு நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம். இந்த மந்திரம் பொதுவாகவே முருக பக்தர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுவும் இந்த மந்திரமானது நமக்கு கந்தர் அனுபூதியில் இருக்கக்கூடிய 51வது ஒரு பாடல். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட அந்த கடன் பிரச்சனைகள் தீர்ந்து வருமானத்தை பெருக்கி தரக்கூடிய பாடல். குறிப்பாக இந்த வருமானங்கள் இந்த பாடல் படித்தா கண்டிப்பாக பெருக்கும். இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அப்படி வருமானம் பெருக ஆரம்பிச்சிட்டாலே என்னாகும், நமக்கு வந்து நம்ம எல்லா அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே சீக்கிரமாக தீரும். அதனால தான் இந்த பாடலை எப்பயுமே செவ்வாய்க்கிழமையில் நம்ம முருகப்பெருமானை வேண்டி வழிபடுறப்ப நம்ம சொன்னோன்னா விசேஷம். அதுவும் நாளைக்கு அபிஜித் நட்சத்திர நேரத்தில் அந்த 24 நிமிஷத்தில் இந்த பாடலை நீங்கள் 6 முறை உச்சரிங்க. அந்த சக்தி வாய்ந்த பாடல்: உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ரொம்ப ரொம்ப அற்புதமான பாடல். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பாடலை நீங்கள் 6 முறை நீங்கள் படிச்சுட்டு உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிட்டு, அதே நேரம் உங்களுடைய கோரிக்கைகளை வந்து இந்த 24 நிமிஷ நேரத்தில் நம்ம சரியாக பயன்படுத்தி நம்முடைய வேண்டுதல்களை வைக்கிறப்ப நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையும் மாறும், தலையெழுத்து மாறும். நம்ம வந்து நினச்ச எல்லா விஷயங்களும் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்குங்க. தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் இதே மாதிரி அபிஜித் நட்சத்திர நேரம் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகளோ அதில் ஏதாவது ஒவ்வொரு பிரச்சனைகளை இப்படி ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் இந்த கிருஷ்ணர்கிட்டையும் நமக்கு வந்து அந்த நேரத்தில் நீங்கள் கேட்டாலே போதும், நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாம் சீக்கிரமாக கரைந்து நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கும். அதனால் நாளைக்கு இப்படி செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு உகந்த நாளில் கண்டிப்பாக அந்த கடன் தீர்க்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை நீங்கள் முருகன் பெருமான் கிட்ட கோரிக்கைகள் வச்சா கூட போதும், சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை படியுங்க. நிச்சயம் வரக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டு கடனே வாங்கக்கூடாத அந்த ஒரு நிலைமை நம்ம வாழ்க்கையில் உருவாகணும், நல்ல வருமானங்கள் பெருக்கி தரணும், அதற்கான வாய்ப்புகளை எனக்கு கொடு முருகா அப்படின்னு வேண்டி நீங்கள் இந்த மந்திரங்களை படியுங்க.
நம்பிக்கையோடு செய்கின்ற எந்த விதமான வழிபாடுகளுக்கும் நிச்சயம் பலன் இருக்குங்க. அதுவும் கந்தனை யாரெல்லாம் நம்ம நம்பி வழிபடுறோமோ நிச்சயம் கடவுள் நம்மளை கைவிடவே மாட்டார். அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட தெய்வம். அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்க, என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவ இல்லாட்டி ஓம் சண்முகாய நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. முருகப்பெருமானுடைய அருள் என்றைக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக நிறைஞ்சு இருக்கும். நம்முடைய இந்த பதிவு கொஞ்சம் அவசர பதிவாக போயிடுச்சு. அதனால் கூடுமான வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.